வணக்கம். அசிம் முனீர் என்ற பாகிஸ்தானின் மிலிட்டரி தலைவர் பஹல்காம் தாக்குதலுக்கு சில வாரங்களுக்கு முன்பு காஷ்மீர் தொடர்பான சில கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். அதோடு இந்தியாவுக்கு எதிரான வெறுப்பை பாகிஸ்தானில் அதிகரிக்கச் செய்யும் வகையில் மதம் சார்ந்தும் சமூக விரோதத்தை தூண்டும் வகையிலும் பேசியுள்ளார் அவர். உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்றும் பாகிஸ்தானிகளை பார்த்து கூறியுள்ளார் அவர். அதற்கு பிறகுதான் பயங்கரவாத தாக்குதல் நடந்தது. ஒரு விஷயம் நியாயமாக சந்தேகிக்க வேண்டியதாக இருக்கிறது. அதாவது பாகிஸ்தான் இந்தியாவுடன் முழுமையான ஒரு போர் நடக்க வேண்டும் என்பதற்காகவே பஹல்காம் தாக்குதலை திட்டமிட்டிருக்கலாம். அங்குள்ள மக்களிடம் இந்தியாவுக்கு எதிரான வெறுப்பை தூண்ட வேண்டும் என்பதற்காகவே அசிம் முனீர் அதுபோன்ற பேச்சுக்களை நடத்தியிருந்தார். அந்த தாக்குதல் நடந்தபோது பாகிஸ்தானுக்கும் தெரியும் இந்தியா அமைதியாக இருக்காதென்று. காரணம், ஏற்கனவே இந்தியா சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்தி உள்ளது தெரிந்த விஷயம்தான். அதனால் நமது நாட்டிற்குள் நுழைந்து இஸ்ரேலில் ஹமாஸ் நடத்திய தாக்குதலைப் போல ஒரு தாக்குதலை பக்கிகள் நடத்தினால் இந்தியா கண்டிப்பாக பதிலடி கொடுக்கும். அவ்வாறு பதிலடி கொடுக்கும் நேரத்தில் ஒரு முழுமையான போரை உருவாக்கி அதை நீட்டித்து இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சியை தடுக்கும் முயற்சியாக இருக்கலாம் அது. அந்த தாக்குதலுக்கு பின்னால் இந்தியாவின் வளர்ச்சியை தடுக்கும் நோக்கம் நிச்சயம் இருந்திருக்க வேண்டும். தலைமை தளபதி கூறியதன் அடிப்படையில் பாகிஸ்தான் இந்தியாவுடன் முழுமையான யுத்தம் விரும்புகிறது என்று புரிந்து கொள்ளலாம். அப்படி பாகிஸ்தான் வருவது ஒருவேளை சீனாவிற்காகவோ அல்லது அமெரிக்காவிற்காகவோ இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் இந்தியாவை யுத்தத்திற்குள் இழுத்து இந்திய துணைக்கண்டத்தை ஒரு குழப்பம் நிறைந்த பகுதியாக மாற்றி இந்தியாவை பொருளாதார ரீதியாக வளரவிடாமல் தடுக்கலாம் என்று நினைத்திருக்கலாம். அதைத்தான் அவர்கள் விரும்புகிறார்கள். அவர்களைப் போல் ஒரு சிதைந்து போன நாடாக இந்தியாவும் மாற வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்கள். இந்தியா அப்படி மாறாமல் வளர்ச்சி அடைவது அவர்களுக்கு கடும் வேதனையை ஏற்படுத்துகிறது. எனவே பொருளாதார ரீதியாக இந்தியாவை வீழ்த்தும் ஒரு திட்டம்தான் அந்த போர் என்று நாம் சந்தேகிக்கலாம். ஆனால் இந்தியாவின் பதிலடி பாகிஸ்தானின் எல்லா கணக்குகளையும் புரட்டி போட்டுவிட்டது. சமீபத்தில் வெளியான தகவல்களில் இருந்து இந்தியா எவ்வளவு திட்டமிட்ட பதிலடி கொடுத்தது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. பாகிஸ்தான் இந்தியாவிடம் சண்டை நிறுத்தம் கோர காரணம் இந்தியா கொடுத்த அத்தகைய அடிதான் என்பது தெளிவாகிறது. அதாவது பாகிஸ்தான் எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய தாக்குதலை இந்தியா நடத்தியிருக்கிறது. அதற்கான தகவல்கள் இப்போது பாகிஸ்தானிலிருந்தே வெளியாகி வருகின்றன. இந்தியா முன்னதாக அறிவித்திருந்த இடங்களில் மட்டுமல்லாமல் இதுவரை வெளிப்படையாக பேசியிராத இடங்களிலும் தாக்குதல் நடத்தியுள்ளது என்று தெரிகிறது. மேலும் ஆபரேஷன் சிந்தூரின் போது இந்தியா வானில் வைத்தே பாகிஸ்தானின் 6 போர் விமானங்களை அழித்ததாக தற்போது உறுதி செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடுமையான தாக்குதல் திறனுள்ள பாகிஸ்தானின் 10 பெரிய ட்ரோன்களையும் இந்தியா அழித்துள்ளது என்று தகவல்கள் கூறுகின்றன. மேலும் பாகிஸ்தானின் ஒரு பெரிய சரக்கு விமானத்தையும் இந்தியா அழித்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அது C-30 விமானமாக இருக்கவும் வாய்ப்புள்ளது.
பாகிஸ்தானை வெளியிட்டுள்ள ஆவணங்களை பார்த்தால் இந்தியா சொன்னதை விட அதிக இடங்களில் பாகிஸ்தானுக்கு பெரிய இழப்புகள் ஏற்பட்டுள்ளன என்பது தெளிவாகிறது. பெஷாவர், சாங், சிந்து மாகாணத்தின் ஹைதராபாத், குஜ்ரன்வாலா உள்ளிட்ட இடங்களில் இந்தியாவின் தாக்குதலால் பெரிய இழப்புகள் ஏற்பட்டுள்ளன என்பதை பாகிஸ்தானின் ஆவணங்கள் கூறுகின்றன. ஆபரேஷன் சிந்தூரின் மூலம் இந்திய வான்படை மற்றும் தரைப்படை தாக்கிய இடங்களின் புகைப்படங்கள் உள்ளிட்ட தகவல்களை இந்தியா வெளியிட்டிருந்தது. ஆனால் இந்தியா குறிப்பிடாத சில இடங்கள் இருந்தன. அதற்கு காரணம் நமக்கு தெரியவில்லை. நிச்சயம் அதற்கு சரியான ஏதேனும் காரணங்கள் இருக்கக்கூடும். அந்த இடங்களை இப்போது பாகிஸ்தானே வெளிப்படுத்தியுள்ளது. அந்த இடங்களின் தகவல்களும் வெளியாகும் போது பாகிஸ்தான் மிகவும் பயந்துவிட்டது என்பது தெளிவாகிறது. அந்த பயம் காரணமாகத்தான் அவர்கள் மண்டியிட்டு சண்டை நிறுத்தம் கோரினார்கள். அவர்கள் நினைத்தது இந்தியா பாக் ஆக்குபைடு காஷ்மீரில் ஒரு தரைப்படை தாக்குதலை நடத்தும் என்றுதான். அந்த வகையிலான தாக்குதல் நடந்தால் அந்த போரை நீட்டிக்கலாம் என்று அவர்கள் கருதினார்கள். ஆனால் அது நடக்கவில்லை. இந்தியா நேரடியாக அவர்களின் முக்கியமான மையங்களை தான் தாக்கும் என்று அவர்கள் நினைத்திருக்கவில்லை. அப்படி இந்தியா தாக்கியதும் பாகிஸ்தானுக்கு பெரிய இழப்புகள் ஏற்பட்டுவிட்டன. அதற்கும் மேல் உக்ரைன் ரஷ்யா மீது நடத்திய மாதிரியில் சில தாக்குதல்களையும் இந்தியா நடத்தியிருக்கிறது. அதாவது பாகிஸ்தானின் விமான தளங்களை இந்தியா தாக்கிய போது JF-17, F-16 போன்ற விமானங்கள் தரையிறங்கிய இடங்களையும் தாக்கியுள்ளது இந்தியா. அப்படி பார்த்தால் பாகிஸ்தானின் விமானப்படைக்கு சமீப காலத்தில் சரி செய்ய முடியாத அளவிலான இழப்புகள் ஏற்பட்டிருக்க வேண்டும். ஏனெனில் மிகுந்த தாக்கம் கொண்ட தாக்குதல்களை தான் இந்தியா நடத்தியுள்ளது. தரையிலிருந்த விமானங்களையும் இந்தியா தாக்கியிருப்பதால் பாகிஸ்தானுக்கு பெரும் இழப்புகள் ஏற்பட்டிருக்கக்கூடும். அப்படியானால் பாகிஸ்தான் பல போர் விமானங்களை இழந்திருக்கும். வானில் வைத்து அழிக்கப்பட்ட 6 விமானங்களை பற்றி தான் சொல்லப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் தரையிலிருந்த விமானங்களையும் இந்தியா தாக்கியிருக்க வாய்ப்பு அதிகமாகவே உள்ளது. எனவே இதுவரை கேள்விப்பட்டதை விட மிக பெரும் பின்னடைவு பாகிஸ்தானுக்கு ஏற்பட்டுள்ளதாக அறிய முடிகிறது இப்போது.